தயவு செய்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஏனாதி நாத நாயனார் மிகப்பெரிய போர் வீரர். யாரையும் எளிதாக வென்று விடுவார். அவரை அதிசூரன் என்ற கயவன் அவரை சிவனடியார் வேடம் போட்டு அவரை எப்படி கொன்றான் என்பதே இந்த கதை. சிவபெருமான் ஏனாதி நாத நாயனாருக்கு எப்படி அருள் புரிந்தார் என்பதை பற்றி இந்த கதையில் பார்ப்போம். ஏனாதி நாத நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். சோழ நாட்டிலே ஏனனூரிலே சான்றோர் குலத்தில் தோன்றியவர். தொன்மை திருநீற்று தொண்டின் வழிபாட்டில் நிலைத்து நின்ற இவர் அரசர்களுக்கு வாட்படை பயிற்சி அளிக்கும் போர்த்தொழில் ஆசிரியராய் கடமையாற்றி வந்தார். அதன் மூலம் வரும் பொருள் வளங்களால் சிவனடியார்களை உபசரிக்கும் பேரன்பினராய் விளங்கினார். ஏனாதிநாதர் வாட்படை பயிற்றும் ஆசிரியத் தொழிலை மேற்கொண்டு வாழும் காலத்தில் போர் பயிற்சி பெற விரும்பிய பலரும் அவரையே சார்ந்து பயின்றனர். இதனால் அவரது தாய்முறையிலான அதிசூரன் என்பானுக்கு அத்தொழில் வருவாய் குறைந்தது. அதனால் ஏனாதிநாதர் மீது பொறாமையுற்ற அதிசூரன் வீரர் கூட்டத்தோடு சென்று வாழ் கொண்ட தாயம் பலியாரே கொள்வது என அவரை போருக்கு அறைகூவியழைத்தான். ஏனாதியார் போர்க்கோலம் பூண்டு சிங்க ஏறுபோல் புறப்பட்டார். அவரிடம் வாழ்வித்தை பயிலும் காளையரும் வாழ்வீரரான அவரது சுற்றத் தலைவரும் அவரின் இரு பக்கமும் சூழ்ந்து சென்றனர். நாம் இருவரும் சேனைகளை அணிவகுத்து போர் செய்வோம். போரில் வென்றார் யாரோ அவரே வாழ் பயிற்றும் உரிமையை கைக்கொள்ள வேண்டும் என்று அங்கு அதிசூரன் கூறினான். ஏனாதிநாதரும் அதற்கு இசைந்தார். இருவரிடையேயும் நடந்த வாட்போரில் அதிசூரன் தோற்றோடினான். தோற்றோடிய அதிசூரன் மானமிழந்ததற்கு நொந்து இரவு முழுவதும் நித்திரையின்றி ஆலோசித்தான். இறுதியில் ஏனாதி நாதரை வஞ்சனையால் கொல்ல எண்ணினான். நாம் இருவருக்கும் துணை வருவார் யாருமின்றி நாம் இருவர் மட்டும் நாளை விடியற்காலத்தே வேறோரிடத்திற் போர் செய்வோம், வாரும் என்று ஒருவனைக் கொண்டு ஏனாதிநாதருக்கு சொல்லி அனுப்பினான். அது கேட்ட ஏனாதிநாதர் சுற்றத்தார் யாரும் அறியாதபடி அவன் குறித்த போர்க்களத்திற் சென்று அவனுடைய வரவை எதிர்பார்த்து நின்றார். தீங்கு குறித்து அழைத்த தீயோனாகிய அதிசூரன் திருநீறு தாங்கிய நெற்றியினரை எவ்விடத்தும் கொல்லாத இயல்புடையார் ஏனாதிநாதர் என அறிந்து முன் எப்பொழுதுமே திருநீரிடாத அவன் நெற்றி நிறைய வெந்நீர் பூசி நெஞ்சுத்து வஞ்சனையாகிய கருப்பினை உட்கொண்டு வாளும் கேடகமும் தாங்கிதான் குறித்த இடத்திற்குப் போனான். அங்கு நின்ற ஏனாதி நாதரைக் கண்டு அவரை அணுகும் வரை தனது நெற்றியை கேடயத்தால் மறைத்துக் கொண்டு அவருக்கு முன்னே முடுகி நடந்தான். ஏனாதிநாதர் சமயந்தெரிந்து அவனை எதிர்த்து பொருத முற்பட்ட வேளையில் அதிசூரன் தன் முகத்தை மறைத்த கேடகத்தை சிறிது விலக்கினான்.
அப்பொழுது அவரது நெற்றியிலே திருநீற்றினைக் கண்ணுற்றார் ஏனாதிநாதர். கண்டபொழுதே கெட்டேன், இவர் சிவபெருமானுக்கு அடியவராகிவிட்டார். அதனால் இவர்தம் உள்ள குறிப்பின் வழியே நிற்பேன் என்று தம் கையில் உள்ள வாளையும் கேடகத்தையும் நீக்கக் கருதினார். ஆயினும் ஆயுதம் இல்லாதவரைக் கொன்றார் என்ற பழி இவரை அடையாதிருத்தல் வேண்டும் என்று எண்ணி வாளையும் பலகையையும் கையிற் பற்றியபடியே போர் செய்வார் போல் வாளுடன் எதிர் நின்றார். அந்நிலையில் முன்னே நின்ற தீவினையாளனாகிய அதிசூரன் தனது எண்ணத்தை எளிதில் நிறைவேற்றிக் கொண்டான். சிவபெருமான் ஏனாதிநாதருக்கு எதிரே தோன்றி பகைவனுடைய கையில் உள்ள வாட்படையினால் பாசம் அறுத்த உயர்ந்த அன்பராகிய ஏனாதிநாதரை உடன்பிரியா பேரளித்து மறைந்தருளினார். இவர் பெருமை அறிந்த அருப்புக்கோட்டை பெயு சிவயு பெருமாள் நாடார் 1901ஆம் ஆண்டு பிரீமத் ஏனாதிநாத நாயனார் திருமடாலயம் நிறுவினார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.